இதற்கிடையில் உக்ரைன் ரஷ்யா மேலே ஒரு ட்ரோன் தாக்குதல், மிக பயங்கரமான ஒரு ட்ரோன் தாக்குதல். அதில் ரஷ்யாவுக்கு மிக பலமான ஒரு இழப்பு. அதுக்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக ரஷ்யா மீண்டும் உக்ரைன் மேலே ஒரு பயங்கரமான தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அங்கே உள்ள கட்டிடங்கள்லாம் இடிச்சு தரைமட்டமாக்குற வேலையை இந்த தாக்குதல் மூலமாக ரஷ்யா பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த போர் இன்னும் இப்படி போய்கிட்டே இருக்குது? இந்த போருக்கு பின்னால் உண்மையிலேயே அமெரிக்கா தான் இருக்குதா? இப்போ அமெரிக்கா வந்து இந்த போரை நிறுத்தி நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த போரை பின்னால் வந்து நடத்திட்டு இருக்கிறது யார்? இதுக்கு முன்னால் நம்ம காணொலியில் பேசியிருந்தோம். இந்த ஐரோப்பிய யூனியன் பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் உள்ள உட்காந்து ஆட்டிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப தெளிவாக அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ முழுக்க முழுக்க உக்ரைனுக்கு பின்னால் இருந்து இந்த போரை உண்மையிலேயே வந்து முடிஞ்சிடக்கூடாது, இந்த போர் ப்ரொலாங்காகி இப்படி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான். அவர் இந்த போரை வச்சு தன்னோட அதிபர் பதவியை அப்படியே தக்க வச்சு கொண்டு போய்கிட்டே இருக்கிறார். இன்னொரு பக்கத்தில் ஐரோப்பிய யூனியன் பின்னால் வந்து முழுக்க முழுக்க ஜெலன்ஸ்கிக்கு முழு உதவிகளையும் வழங்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த போர் இப்போதைக்கு முடிகிற மாதிரியான ஒரு சூழலில் இல்லை, இது தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். அந்த போர் தொடங்கிய காலகட்டத்திலேயே பரவலாக இது பேசப்பட்டது. இந்த போர் ரஷ்யா தன்னுடைய பாதுகாப்புக்காக தொடங்கின ஒரு போர். உக்ரைனுடைய நேட்டோ மற்றும் ஐரோப்பிய யூனியன் உடனான நகர்வு, அதை நோக்கிய உக்ரைனுடைய நகர்வு, இது ரஷ்யாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அந்த அச்ச உணர்வின் காரணமாக தான் ரஷ்யா அந்த போரை தொடங்குச்சு. அது போர் தொடங்கினதுலேருந்தே ரஷ்யா தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ரஷ்யா ஒரு பெரிய யூனியனாக இருந்தது, சோவியத் ரஷ்யா அப்படின்னு சொல்லி யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லி ஒரு பெரிய யூனியனாக இருந்தது. அதற்கான அரசியலமைப்பு ஒன்று இருந்தது. ரஷ்யா கோல்டு வாரின் முடிவில், அந்த பனிப்போரின் முடிவில் துண்டு துண்டாக உடைக்கப்பட்டு ரஷ்யாவில் இருந்த அந்த யூனியனில் இருந்த யூஎஸ்எஸ்ஆரில் இருந்த சோவியத் யூனியனில் இருந்த பல நாடுகளும் தனி நாடுகளாக அறிவிக்கப்பட்டு இந்த நாடுகள் இப்போ ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இயங்கிட்டு இருக்கு. அதில் முக்கியமான நாடாக தான் இந்த உக்ரைன் இருந்துகிட்டு இருக்கு. இந்த பனிப்போரில் ரஷ்யா பலகீனப்படுத்தப்பட்டது, ரஷ்யா தனிமைப்படுத்தப்பட்டது. இதை தொடர்ந்த நடவடிக்கைகள் தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. 1990களில் இந்த பனிப்போர் முடிவுக்கு வந்துருச்சு, ரஷ்யா சோவியத் யூனியன் உடஞ்சி அது முடிஞ்ச உடனே இந்த பனிப்போர் முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னாலுமே சொல்லப்பட்டாலுமே இப்போ வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த பனிப்போர் தொடர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா ரஷ்யா கூட்டணியாக இருந்தாலும் சரி, யூனியனாக இருந்தாலும் சரி, தனியாக இருந்தாலும் சரி, அது ஒரு தனி பலத்தோட இன்னைக்கு இந்த முதலாளித்துவ சக்திகளுக்கு ஒரு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த ரஷ்யாவை வீழ்த்தி விட வேண்டும் அப்படிங்கிறதுல, பொருளாதார ரீதியாக முதல்ல பலகீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக சர்வதேச நாடுகள் களமாடிட்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்யாவோட புவியியல் அமைப்புகளும் வளங்களும் ரஷ்யா தனித்து இயங்குவதற்கான எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையும் அங்கே உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் ஏகப்பட்ட சாங்ஷன்ஸ், பொருளாதார தடைகள் வந்து ரஷ்யா மீது விதிக்கப்பட்டது. எதையுமே ரஷ்யா கண்டுக்கவே இல்லை. சைமில்டேனியஸாக என்ன நடக்கு அப்படின்னா டாலரோட வீழ்ச்சி, அதுக்கப்புறம் யூரோவோட எழுச்சி. இது என்ன ஆகுது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து சர்வதேச பொருளாதார அரங்கத்தில் உருவாக்கிட்டு இருக்கு. இது போக சைனா ஒரு பக்கத்தில் அவங்க ஒரு தனி ட்ராக்ல போய்கிட்டு இருக்காங்க. இப்போ பைப்போலார் வேர்ல்டில் ரெண்டு பவர்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஒன்று கேபிட்டலிஸ்ட் வேர்ல்டு, இன்னொன்று கம்யூனிஸ்ட் வேர்ல்டு. இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு பவர்ஸும் தனித்தனியாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. கேபிட்டலிஸ்ட் அலைஸில் பிரிட்டன், அமெரிக்கா, இன்னும் காலனி ஆதிக்க நாடுகள் முழுவதுமாக இருக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட் ரோலை ரஷ்யா, சீனா, மெயினா வடகொரியா இவங்கெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஜப்பான் கொஞ்சம் நியூட்ரலைஸ்டாக அப்படி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க இதுலேயும் இருக்காங்களா அதில் இருக்காங்களானே தெரியாது. அவர்கள் அந்த இரண்டு அடி வாங்கினதுக்கப்புறம் முழுக்க முழுக்க தங்கள் தேசத்துடைய வளர்ச்சியை மட்டுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ இந்த இதுக்கெல்லாம் வர்ற மாதிரி தெரியல. ஆனால் போர் ஏற்பட்டால் இந்த மறுபடியும் இந்த முதல் உலகப் போர்லையும் இரண்டாம் உலகப் போர்லையும் அணிகள் சேர்ந்தது மாதிரியான ஒரு சூழல் மூன்றாம் உலகப் போர்லையும் ஏற்பட்டால் ரஷ்யா, ஜப்பான் இந்த சைடில் போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இப்போ இந்த சூழல் இருக்குல்ல, இதில் not only Japan, இப்போ இந்த மூன்றாம் உலக நாடுகளாக வளர்ந்துருக்கக்கூடிய நாடுகள், அதில் முக்கியமாக பெரிய நாடாக இருக்கக்கூடிய இந்தியா. இப்போ இந்த சமீபத்திய சித்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் விஷயம், அந்த பெஹல்காமில் நடந்த தாக்குதல், இதெல்லாம் இதன் பின்னால் வந்து நிறைய வினைகள் வந்துச்சு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் இந்தியா கொடுத்த அந்த கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக்கு, இந்த கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக் பின்பாக திடீர்னு அந்த போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. அமெரிக்க அதிபர் சொன்னார், நாங்கள் சொல்லி தான் உடனே போரை நிப்பாட்டிட்டோம், பொருளாதார தாக்குதல் நடத்த போகிறோம்னு சொன்னோடனே ரெண்டு நாடுகளோடையும் வர்த்தகத்தை நிறுத்த போகிறோம்னு சொன்ன உடனே பயந்து போய் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னது. அப்புறம் இந்தியா அவருக்கு ஒரு எதிர்வினை கொடுத்தது, நீங்கள் சொல்லி நாங்கள் நிப்பாட்டல, நாங்களாக தான் நிப்பாட்டினோம், நாங்கள் பாகிஸ்தான் எங்கிட்ட கெஞ்சி கேட்டாங்க அதனால் நிப்பாட்டினோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னது. இதெல்லாம் வந்து கதைகள், நிறைய கதைகள் ரெண்டு நாட்டுக்கு இடையில வார்த்தை போர் நடந்துச்சு. இந்த நாட்டு ஊடகங்கள் பல விஷயங்களை சொன்னாங்க, பாகிஸ்தான் ஊடகங்கள் பல விஷயங்களை சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு சைடில் இருந்தாலும் இந்த போர் நடவடிக்கைக்கு பின்பாக, போர் எதிர்ப்பு நடவடிக்கை பின்பாக, பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை பின்பாக இந்தியா ஒரு குழுவை அமைத்து உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் போய் அந்த நாடுகளில் வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு எதிராக தங்களுக்கு ஆதரவை கேட்குறாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ரஷ்யாவுக்கு போன குழு. இந்தியாவுடைய குழு ரஷ்யாவுக்கு போய் பேசிட்டு வந்த உடனேயே ரஷ்யா அந்த நேரத்தில் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்ததா சொல்லப்பட்டது. ஆனால் என்னென்னா, ரஷ்யா நேரடியாக உடனடியாக பாகிஸ்தானுக்கு வந்து பொருளாதார ரீதியான உதவிகளை வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா எங்களுடைய மிக நெருங்கிய நட்பு நாடு ரஷ்யா. ஏன்னா இதுக்கு முன்னால் இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா இருந்துச்சு. அப்போ அதே நிலைப்பாட்டில் இப்பவும் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இந்தியா இருக்கும்போது, ஒரு முடிவில் இருக்கும்போது திடீர்னு ரஷ்யா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு பேரதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். இந்த புவிசார் அரசியல் இப்படி தான் இருக்கும். இந்த புவிசார் அரசியலில் இப்போ ரஷ்யா இருக்குது. பாகிஸ்தானுக்குள்ள அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்ச உடனே வந்து ஒரு பெரிய விஷயம் பூதாகரமாக வெடிச்சது. பலுசிஸ்தான் தனி மாகாணம் ஆயிடுச்சு, அது தனி மாகாணமாக அங்கே உள்ள போராளி குழுக்கள் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு இந்தியாவோட ரோல் அதில் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இந்திய ஊடகங்கள் நிறைய பேச்சுவார்த்தைகள் ஓடிச்சு. பலுசிஸ்தான் தனி நாடானால் அது ரஷ்யாவுக்கு ஒரு சிக்கலை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இப்போ புவிசார் அரசியலில் ரஷ்யா எல்லாத்தையும் பார்க்குது. ரஷ்யா தன்னுடைய பாதுகாப்பு அதோட முக்கிய நோக்கமாக இருக்குது. அதற்கு பின்னதாக தன்னை சுற்றி எதிரிகள் வந்து பலமாகக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த எதிரிகளுக்கு யார் பின்னால் பேக்கப்பில் நிற்கிறான்னா கேபிட்டலிஸ்ட் ரோலில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் உதவி பண்ணுறாங்க. நேட்டோ, யூரோ, அமெரிக்கா. இப்போ அமெரிக்கா தனித்து விடப்படுது. இந்த என்டையர் பாலிடிக்ஸ்லையுமே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்கா இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டி ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கு தன்னை ஒரு நாட்டாமையாகவே இந்த உலகத்தில் சர்வதேச அரங்கில் தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது 2 முறை தோல்வி அடைஞ்சிச்சு. நேற்று ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரு, இது முடிகிற மாதிரி இல்லை, இது பேச்சுவார்த்தையில் சுமூகமாக முடியாது அப்படிங்கிறத ட்ரம்ப் ஒத்துக்கிட்டாரு, அறிவிச்சிட்டார். அப்போ இந்த சூழலில் அமெரிக்காவுடைய ஏற்கனவே அமெரிக்காவோட டாலர் ஒரு பக்கம் இறங்கிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா நேட்டோலேருந்து வெளியே வர்ற முடிவுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் ட்ரம்ப் உள்ள வந்து அவர் அமெரிக்காவை வந்து ஒரு தனி தேசமாக, ஒரு தன்னெழுச்சியாக, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாடாக உருவாக்க முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது இல்லை. ஐரோப்பிய யூனியன் அவங்களோட தேவை முடிஞ்சு போச்சு. அதனால அமெரிக்காவை அவங்க காலி பண்ணுறாங்க. அமெரிக்காவை வந்து டம்மி ஆக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காங்கிற தேசம், அந்த அமெரிக்கன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸில் நம்ம பார்க்கலாம், அமெரிக்காவுடைய மண்ணில், இப்போ அமெரிக்கான்னு அதை நம்ம சொல்கிறோம், அமெரிக்காங்கிற நாடு உருவாவதுக்கு முன்னதாக அந்த மண்ணில் அந்த கண்டத்தில் இருந்த பழங்குடிகள் அழிக்கப்பட்டு அங்கே இங்கேருந்து போன பிரிட்டன்லேருந்து போன காலனி ஆதிக்கவாதிகள் அங்கே 13 காலனிகளை அமைத்து அந்த 13 காலனிகள் தான் பிரிட்டனுக்கு எதிராக போரிட்டு அமெரிக்க சுதந்திர போர் அப்படிங்கிற ஒரு பேர் அது கொடுக்கப்பட்டு அமெரிக்காங்கிற ஒரு தேசம் நிறுவப்பட்டது. பிரிட்டிஷ்காரங்களே பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக சண்டை போட்டு உருவாக்கின ஒரு நாடு தான் அமெரிக்கா. அது ஒரு பலப்பற்ற தேசமாக இருக்குது. எல்லா நாடுகள்லாம் உள்ள உள்ள மக்கள் அங்கே போகிறாங்க, அங்கே பிரதிநிதித்துவம் அவங்களுக்கு வழங்கப்படுது. டெமோக்ரஸி அப்படிங்கிறதோட ஃபஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்பேஸ் எது அப்படின்னா அதுதான். இந்த உலகத்திலே ஜனநாயகத்தினுடைய முதல் ஆய்வு தலைமையகம் எது அப்படின்னா அது அமெரிக்கா தான். இதில் என்னென்னா இந்த அமெரிக்காவுடைய யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவோம், அதில் நிறைய மாகாணங்கள் இருக்குது. இந்த அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு, சோவியத் யூனியனுடைய அரசியலமைப்பு, இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அரசியலமைப்பு, இந்தியாவோட அரசியலமைப்பு, ஆப்பிரிக்க யூனியனுடைய அரசியலமைப்பு, இது எல்லாத்தையுமே நம்ம கம்பேரிட்டிவ் இன்னொரு சைடில் பார்க்கணும். இன்னொரு காணொலியில் அதை ரொம்ப ப்ரீஃபாக போடுறோம். ஜனநாயகம் அப்படிங்கிறதோட நோக்கம் என்ன, அது எப்படி எப்படிலாம் மாறுபடுது எல்லா நாடுகள்லையும், அது எதை நோக்கி நகருது, ஏன் இந்த ஜனநாயக கட்டமைப்பு, இந்த அரசியலமைப்பு ஒவ்வொரு புவியியல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, அது உள்ள என்ன அரசியல் இருக்குது, சுரண்டல் அரசியல் அப்படிங்கிறத நம்ம தனியாக ஒரு காணொலியில் பார்ப்போம். இப்போ அமெரிக்கா வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, முழுக்க முழுக்க ஒரு வீழ்ச்சியான நிலை நோக்கி, பொருளாதார ரீதியாகவும் சரி, அந்த இராணுவமே வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் தான் பவர்ஃபுல் ஆர்மியை வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அது போர் தொடங்கும் போது தான் அது என்னங்கிறது தெரியும். ஏன்னா இன்னைக்கு ரஷ்யா வந்து தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க உக்ரைனை. 4 ஆண்டுகளாக இந்த போர் போய்கிட்டு இருக்கு, 4வது ஆண்டத்தை தொடங்க போகிறோம். இப்போ இந்த சூழல்லையும் அமெரிக்கா வந்து ஆயுதங்களை வழங்கிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா ஒரு பக்கம் ஆயுதத்தை கொடுக்குது, இது நம்ம அந்த ஒரு போட்டி மனப்பான்மை தான். அமெரிக்கா ஒரு பக்கம் ஆயுதத்தை கொடுக்குது, ஐரோப்பா ஒரு பக்கம் ஆயுதத்தை கொடுக்குது உக்ரைனுக்கு. யாரு பக்கம் உக்ரைனை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு போட்டி. இதில் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகை போயிருந்தப்போ அங்கே ஏற்பட்ட ஒரு சின்ன மோதல், அவரோட உடை குறித்து எழுப்பப்பட்ட விஷயம், அவர் அங்கே ட்ரம்ப்ட வந்து ரொம்ப கோபமாக பேசிட்டு வந்த விஷயம், இதெல்லாம் என்னன்னா அமெரிக்கா லாபியில் உக்ரைன் இருக்க விரும்பலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. இன்னும் இப்போ தொடர்ந்து அமெரிக்கா வற்புறுத்தலின் பேரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை உக்ரைன் மதிக்காத ஒரு சூழல். அப்போ அமெரிக்கா வந்து கொஞ்சம் கூட உக்ரைன் மதிக்கலை அப்படிங்கிறது இப்போ வெளிப்படையாக வெளியே வருது. இப்போ ஐரோப்பிய யூனியன் பின்னால். ஏன்னா இன்னும் இப்போ வரைக்கும் ஐரோப்பிய யூனியன் நேரடியாக களத்துக்குள்ளே வரல. அவங்க வந்து இப்போ வந்து ஜெர்மனியை முன்னிலைப்படுத்தி ஒரு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வெளிப்படையாக வரும்போது அப்படி அதுதான் உலகத்துக்கு அறிவிக்கப்படும். அது ஐரோப்பிய யூனியன் தான் இதுக்கு பின்னால் இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த உலகத்தோட பவரையும் ஐரோப்பிய யூனியன் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இனிமேல் தான் வந்து வெளி உலகத்துக்கு அறிவிக்கப்படும், தெரிவிக்கப்படும். அது இப்போ அதுக்கான வேலைகளை தான் அவங்க உள்ள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த போட்டி இருக்குல்ல, அமெரிக்கா தனித்து விடப்படுகிறது. ஆனால் அமெரிக்காவை வந்து நான் மறுபடியும் மீள்கட்டமைப்பு பண்ணி கொண்டு வருவேன், பொருளாதார ரீதியாகவும் இராணுவ பல ரீதியாகவும் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் எடுத்துட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள் தொடர்ந்து அவர் பொருளாதார ரீதியாக நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காரு. பல அயல்நாட்டை சேர்ந்தவர்களை வேலையிலிருந்து வெளியே அனுப்புறது, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் கல்வியில் கை வைக்கிறது வரைக்கும் அவர் தொடர்ச்சியான வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்காரு. தன் தேசத்தை அமெரிக்காவை, அந்த அமெரிக்க தேசத்தை மீண்டும் பலமான ஒரு நாடாகவே இந்த சர்வதேச அரங்கில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல. ஆனால் அதை கண்டுக்கிறதே இல்லை இப்போ ஐரோப்பிய யூனியன். அவங்க ஒரு தனி பாலிடிக்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. சைனா இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆப்பிரிக்காக்குள்ள ஒரு பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. மேற்குலகத்துக்கு எதிராகவும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய காலனி ஆதிக்க சக்திகளுக்கு எதிராகவும் ஒரு பெரிய ரெவல்யூஷன். இப்போ புதுசாக அங்கே ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறாரு, இப்ராஹிம் சொல்லி. அவர் ஒரு புரட்சியாளராக இருந்து ஜனாதிபதியாக வந்தவர். அவர் வெளிப்படையாக வந்து இன்னைக்கு முதலாளித்துவ கட்டமைப்புக்கு எதிராகவும் ஏகாதிபத்திய காலனி ஆதிக்க சக்திகளுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த சுரண்டலுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்காரு. 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்த புரட்சிகர சிந்தனைகள் ஐரோப்பிய தேசங்களையும் ரஷ்யாலையும் எப்படி வந்து எமர்ஜ் ஆச்சோ அதே மாதிரியான ஒரு எழுச்சி தான் இப்போ ஆப்பிரிக்க தேசங்களில் உருவாகிக்கிட்டு இருக்கு. அந்த அதிபர் ஜனாதிபதி மூலமாக உருவாகிட்டு இருக்கு. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் அந்த ஐரோப்பிய யூனியனை ஒருங்கிணைக்க ட்ரை பண்ணுறாரு. அதற்கான இதுவரையும் கிராண்ட் ஸ்ட்ராட்டஜியில், கோல்டு வாரோட கிராண்ட் ஸ்ட்ராட்டஜியில் அந்த கண்டைன்மெண்ட் பாலிசியில் ஆப்பிரிக்க தேசங்களை முழுமையாக கையில் வச்சுட்டு இருக்கிறது மேற்கத்திய தேசங்கள் சக்திகளும் ஐரோப்பிய சக்திகளும் தான், அந்த காலனி ஆதிக்க சக்திகளும் தான். இப்போ அதுலேருந்து அவர் வெளியே வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த பொதுவுடைமை சக்திகள் கூட டைப் பண்ணுறாரு. ரஷ்யா, சைனா இவங்க கூடலாம் இறங்குறாங்க. ஆல்ரெடி சைனா நிறைய உதவிகளை வந்து ஆப்பிரிக்காவுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரஷ்யாவும் இராணுவ ரீதியான ரொம்ப உரிமையோட போய் கேட்குறாரு, எங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி புதின்ட்டு அவர் கேட்குறாரு. இப்ராஹிம் அதை பண்ணுறதுக்கு புதின் தயாராகிட்டாரு. அப்போ இப்படி ஒரு சூழலில் இந்த புது அலையன்ஸ், நீங்கள் அந்த ஜியோகிராஃபி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த புவியியல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ரஷ்யா மேலே இருக்குது, ஆப்பிரிக்கா கீழே இருக்குது. இதுக்கு இடையில ஐரோப்பிய யூனியன் அப்படியே ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த அலை இருக்குல்ல, இங்கே இருந்து ஆப்பிரிக்காவில் இருந்து ரஷ்யா கூட உருவாகக்கூடிய இந்த தொடர்பு இருக்குல்ல, இது ஐரோப்பிய யூனியனுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஏற்கனவே வடகொரியா அந்த பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, அமெரிக்காவுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அமெரிக்கா கடுமையான தலைவலியை கொடுத்துட்டு இருக்கு வடகொரியா. எப்போனாலும் நாங்கள் எது வேணாலும் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது. அமெரிக்கா வெளியே எவ்வளோ கற்றுனாலும் வடகொரியாட்ட இன்னைக்கு வரைக்கும் பம்மிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் தான் பெரிய ராணுவம் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலுமே வடகொரியாட்ட இன்னைக்கு வரைக்கும் அவங்க பம்மிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இதே மாதிரியான ஒரு சூழல், இதே மாதிரியான ஒரு கட்டமைப்பு ஆப்பிரிக்க யூனியனுக்குள்ள வந்துடுச்சு அப்படின்னா அது ஐரோப்பாவுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் போய் முடியும். ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகளாக ஸ்ட்ரக்சரைஸ்டாக ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸை டெவலப் பண்ணி நிறைய திட்டங்களை வகுத்து இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த உலக கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அவங்க உருவாக்கி எல்லா நாடுகளையும் எல்லா நாடுகளுடைய உழைப்பும் வளங்களும் எங்கே வந்து சேரணும் அப்படின்னா முழுக்க முழுக்க லண்டனில் வந்து சேர்ந்துடணும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டமைப்போட ஒரு மெயின் இதை நோக்கமே. இப்போ அது உடைய ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னைக்கு வந்து இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா இந்த சர்வதேச அரங்கில் ஒரு பலம் வாய்ந்த நாடாக இப்போ இருக்குது. மக்கள் தொகை அளவுலையும் சரி, பொருளாதார அடிப்படையும் சரி, வளங்கள் அடிப்படையும் சரி. இன்னைக்கு இந்தியா எழுந்து வரணும், தன்னுடைய அந்த சுய கௌரவத்தை வந்து சர்வதேச அரங்கில் நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது இந்தியா கைகழுவப்படுது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழுலாம் போகிறாங்க, இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக பிரச்சார குழு எல்லா நாடுகளுக்கும் போகிறாங்க. எத்தியோப்பியா, இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள், கொலம்பியா, இந்த மாதிரியான நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. மற்றபடி பெரிய நாடுகள்லாம் வந்து நாங்கள் இந்தியாவுக்கு துணையாக நிற்கிறோம், பாகிஸ்தானுக்கு எதிராக நிற்கிறோம், பயங்கரவாதத்தை கருவறுப்போம்னு சொல்கிறாங்களா அப்படின்னா சொல்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அப்போ இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு இந்தியாவும் தனித்து விடப்படுகிறது. இந்தியாவும் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கட்டத்தில் ரஷ்யாவோட உதவி இந்தியாவுக்கு கிடைக்காது. ஒரு கட்டத்தில் சைனா ஏற்கனவே வந்து நமக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க இந்தியாவுக்கு. வடகொரியா அப்போ அந்த சைனா ரஷ்யா அலையன்ஸ்ல தான் வடகொரியா நிற்கும். ஆப்பிரிக்கா இன்னைக்கு முழுக்க முழுக்க அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க, அந்த கம்யூனிஸ்ட் ரோக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா இப்போ ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழலில் இருக்குது. முடிவு யாரோட சப்போர்ட்டில் நாங்கள் போக போகிறோம், யாரோட லாபிக்குள்ளே போக போகிறோம், அந்த லாபிக்குள்ளே இருக்கக்கூடிய நாடுகள் கூட நாங்கள் ஒரு நட்புறவை பேணுவோம், எதிர்ப்பு மனநிலை பேண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்தால் மட்டும்தான் இந்தியா வந்து தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் நிற்கும், பொருளாதார ரீதியாகவும் போர் ரீதியாகவும் சரி. இப்போ இப்படி ஒரு சூழல் வந்து இன்றைக்கி சர்வதேச அரங்கில் உலகம் முழுக்க ஒரு குழப்பமான பதட்டமான சூழல். எல்லாமே எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் பாலஸ்தீன் இஸ்ரேல் போரில் மனிதாபிமான அடிப்படையிலாவது வந்து எல்லாருக்கும் உணவு கொடுத்துடணும், அங்கே உள்ள அந்த மருத்துவ தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு முடிவு எடுக்கப்படும் போது அது அதனோட வீட்டோ பவரை கொண்டு தடுக்குது அமெரிக்கா. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு மனநிலையை சர்வதேச அரங்கத்தில் உருவாக்கிட்டு இருக்கு. அப்போ இது அமெரிக்கா தன்னைத்தானே தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டு கிட்டத்தட்ட அவர்கள் சரியாக பண்ணுறோம்னு நினச்சிட்டு தன்னுடைய அந்த நாட்டாமை பதவியை தக்க வைக்கணும்னு நினச்சிட்டு நிறைய முட்டாள்தனமான விஷயங்களை பண்ணி அமெரிக்கா தன்னை தனிமைப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா டக்குன்னு கீழே விழுந்துடும். அமெரிக்கா எந்திக்கவே முடியாத அளவுக்கு கீழே விழுந்துடும். அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ அதில் எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் அவங்க என்ன இதில் வந்து நிற்பாங்க அப்படின்னா பொருளாதார யுக்திகள்லாம் தோல்வி அடையும் போது போர் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நிற்பாங்க. அப்போ அந்த அமெரிக்கா நேரடியாக போரில் இறங்கும் போது தன்னை பலப்படுத்திக்க, ஏன்னா ஜெர்மனி இரண்டாம் உலகப் போரில் இதை பண்ண போய் தான் பிரச்சனை பெருசாச்சு. ஜெர்மனி தொடர்ந்து அடி வாங்கி முதல் உலகப் போரில் வாங்கின அடி, அதை தொடர்ந்து வந்த அந்த நிதி நெருக்கடி, தொடர்ந்து அதுக்கு மேலே இருந்த அந்த அழுத்தங்கள், பொருளாதார அழுத்தங்கள் தான் இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி வெடிக்கிற காரணமாச்சு. இன்றைக்கி அமெரிக்காவும் கிட்டத்தட்ட அந்த மனநிலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம வெளியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், அந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், இந்த ரஷ்யா உக்ரைன் வாரு, இந்த மாதிரி எல்லா பிராந்தியங்கள்லையும் உலகத்தில் கூடிய எல்லா கண்டங்கள்லையும் இருக்கக்கூடிய பிராந்தியங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன போர்கள்லாம் சேர்ந்து பெரிய போராக மாறும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு அமெரிக்கா கீழே விழக்கூடிய ஒரு சூழல் வரும்போது அது மூன்றாம் உலகப் போரை உடனடியாக தொடங்கிறது. இப்போ அதை நோக்கிய ஒரு நகர்வும் இன்னைக்கு சர்வதேச அரங்கில் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அமெரிக்கா தனிமைப்படுத்தப்படுது, இந்தியாவும் தனிமைப்படுத்தப்படுது. இப்போ இதெல்லாம் ஒரு குழப்பமான சூழல் தான். இதுக்குள்ள வந்து ரொம்ப குரூஷியலான கண்டிஷனில் தன்னுடைய இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணமோ அதை நம்ம அப்படியே ஸ்டேட்டஸ் கோல கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஐரோப்பிய யூனியன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிட்டன் ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அசால்ட்டாக இது எல்லாத்தையும் உட்காந்து லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு ரஷ்யா. ரஷ்யா எல்லாத்தையும் ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்காவாக டிப்ளமேட்டியாக ரஷ்யா நினச்சா ஒரு மணி நேரத்தில் உக்ரைனை முடிச்சிடலாம். ஆனால் அவங்க முடியலை. தொடர்ச்சி அவங்க அந்த போரை இத்தனை ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக இழுத்து கொண்டு வர்றதுக்கு பின்னாலேயும் சில காரணங்கள் இருக்குது. இன்னைக்கு உலகத்துடைய எல்லா அரசியல்லையும் ரஷ்யா ரொம்ப யோசித்து முடிவெடுக்கிறாங்க. இந்தியா பாகிஸ்தான் விஷயமானாலும் சரி, தைவான் சைனா விஷயமானாலும் சரி, வடகொரியா தென்கொரியா விஷயமானாலும் சரி, இன்னைக்கு ஆப்பிரிக்காவோட எமர்ஜென்சி இந்த எழுச்சி இதுலேயும் சரி, இப்போ எல்லாத்துலேயுமே வந்து ரஷ்யா ரொம்ப யோசித்து தெளிவான ஒரு முடிவு எடுத்து அவங்க நடந்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்க இந்த போரையுமே அந்த ஒரு பார்ட்டில் தான் அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த உலக அரசியல் சூழல் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப இக்கட்டான சூழலில் அப்படி போய்கிட்டு இருக்கு. நம்ம உட்காந்து இப்போ எல்லா மீடியாக்களும் சொல்கிறத இங்கே ஒரு சைடில் அங்கே ஒரு சைடில் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அன்றாட செய்திகளை பார்த்து கடந்து போயிட்டே இருக்கோம். ஆனால் இதோட முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யாராலையுமே வந்து கெஸ் பண்ணவே முடியாத ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது. ரஷ்யாவோட கை ஓங்குமா? ஐரோப்பிய யூனியன் தான் நினைச்சதை சாதிக்குமா? அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிட்டன் எப்போதும் போல சூரியன் மறையாத நாடாக தன்னுடைய பேரை தக்க வச்சுக்குமா? அமெரிக்கா இல்லைன்னா அமெரிக்கா ரெண்டு உலகப் போர்லையும் நாட்டாமையாக இருந்த அமெரிக்கா மீண்டும் அந்த நாட்டாமை பதவியை தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுமா? இதுக்கிடையில் இஸ்ரேல் அவர்கள் இன்னைக்கு வந்து நாங்கள் தான் அந்த மத அடிப்படையிலாக நாங்கள் தான் இந்த உலகத்தில் வந்து இனி எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் வைக்க போகிறோம். ஆனால் ஒரு விஷயம், இன்னைக்கு இஸ்ரேல் தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை முழுக்க முழுக்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. சைனா ஒரு தனி ட்ராக்ல இருக்காங்க. சைனா தாண்டி வேர்ல்டு வைடாகவே வந்து இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை முழுக்க முழுக்க கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது அந்த இஸ்ரேல் தான், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவர்கள் என்ன பிளே உள்ள பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. அதனால் இந்த குழப்பமான சூழல் எதை நோக்கி போகும், எப்படி முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட். இதை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் வந்து பகுப்பாய்வு உட்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கன்க்ளூஷனுக்கு யாராலையுமே வர முடியலை. இது எப்படி போகும், எப்படி முடியும் அப்படிங்கிறது கெஸ் பண்ணுறாங்க. இது அடுத்த கட்டமாக இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கலை. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. யாராலையுமே கெஸ் பண்ண முடியாத ஒரு சூழல் போய்கிட்டே இருக்கு. இது இந்த ரஷ்யா உக்ரைன் விவகாரம் முடிவுக்கு வரும்போது தான் ஒரு தெளிவு நிலைக்கு வர தொடங்கும். ஆனால் இந்த ரஷ்யா உக்ரைன் நிலை வந்து முடிவுக்கு வருமானா அது வராது. இன்னைக்கு ரஷ்யாவே போரை நிப்பாட்டிட்டு சரி வேண்டாம் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்னு ஒதுங்கினாலுமே, நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் கைப்பற்றின இடத்த கூட உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துட்றோம், அதை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி உக்ரைன்ட்ட சொல்லிட்டு ரஷ்யா ஒதுங்கினாலுமே உக்ரைன் விடுமா அப்படின்னா விடக்கூடிய மனநிலையில் உக்ரைன் இல்லை. இதை இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் பார்த்துட்டு இருக்காங்க. விடாப்புடியாக அந்த சண்டையை வந்து இழுத்து கொண்டு போயிட்டு இருக்குது உக்ரைன். அதை வெளியே எப்படி மெட்டீரியலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் இதை பண்ணலை, ரஷ்யா தான் தொடர்ந்து எங்கள் மீது போரை கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அதை சொல்றதுக்கும் உக்ரைன் முயற்சி பண்றாங்க. ஆனால் சர்வதேசம் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கு, இந்த போரை தொடர்ந்து பெரிய அளவில் இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறது உக்ரைன் தான் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ உக்ரைனுக்கு பின்னால யார் இருக்கா? இப்போ எல்லாரும் சொல்றது இது வரைக்கும் ஜோ பைடன் இருந்த வரைக்கும் முழுக்க முழுக்க அமெரிக்காவை தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பவுமே ஜோ பைடனோட ரோல் அதில் கம்மி. ஐரோப்பிய யூனியன் தான் முழுக்க முழுக்க பின்னால் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஐரோப்பிய யூனியன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி போகுங்கிறது தெரியாது. இது முடிவுக்கு வராது. வராமல் இது போச்சு அப்படின்னா இது எத்தகைய சூழல் கொண்டு போய் நிப்பாட்டும். ஆனால் மூன்றாம் உலகப் போருடைய துவக்க நிலையை ரொம்ப குரூஷியலாக கொண்டு வரது போகிறது அமெரிக்கா தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை எப்படி அமெரிக்கா பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து அமைதியாக பார்க்கணும், பார்ப்போம். ஏன்னா இப்போ இதுக்குள்ள நம்ம வந்து வரலாறுகளில் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ஹிடனாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த உலக ஒழுங்கு நிலை கட்டமைக்கப்பட்ட விதம், இந்த உலக ஒழுங்கு நிலைக்குள்ளே இருக்கக்கூடிய போட்டி, ஆதிக்க மனநிலை, சண்டை, அந்த வல்லாதிக்கங்களுடைய சிந்தனைகள், இதெல்லாம் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ், இதெல்லாம் வந்து ஹைடாகி நிறைய விஷயங்கள் உள்ள கிடக்குது. இது நமக்கு தெரியாது. லெனின் முதலாளித்துவத்துக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக நின்னார். ரஷ்யாவில் ரொம்ப தீவிரமாக நின்னார். அதுதான் வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்துச்சு. உழைக்கும் வர்க்கம், பாட்டாளி வர்க்கம் ஒன்றாக சேர்ந்து உலகம் முழுக்க உள்ள பாட்டாளி வர்க்கம் ஒன்று வர்க்கங்களை அவர் ஒன்று சேர்த்தாரு. இது உலகளாவிய ஒரு அரசியலாக மாறிச்சு. முதலாளித்துவத்துக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான சமூக அரசியல் சூழல் அது ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பை உருவாக்குச்சு. லெனினுக்கு அப்புறம் அந்த ஸ்டாலின் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட போய் ஐக்கியமாயிருவார், அந்த முதலாளித்துவ சக்திகள் கூட ஐக்கியமாயிருவார். ஸ்டாலினுக்கு அப்புறம் கொஞ்ச காலம் அப்படி போச்சு. இப்போ மறுபடியும் புட்டின் என்ன பண்ணுறாரு, லெனினோட ஸ்ட்ராட்டஜியில் அவர் சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறாரு. இந்த பொதுவுடைமை சக்திகளை பலப்படுத்துவதற்கான எல்லா வேலையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கு அப்புறம் வரக்கூடிய அதிபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால இது வந்து குழப்பமான ஒரு சூழல் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் இது எதை நோக்கி போகுது, இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் யாரோட ஸ்ட்ராட்டஜி சக்ஸஸ் ஆக போகுது, இது எத்தகைய உயிரிழப்புகளை எவ்வளோ மக்களை பலி வாங்க போகுது அப்படிங்கிறலாம் தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம.